ஓகே, வணக்கம் மாணவர்களே. இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புதிய சிலபஸ் அடிப்படையில் அலகு ஏழில் கொடுக்கப்பட்டுள்ள சிறுபஞ்ச மூலம் பற்றின ஒரு முழுமையான வகுப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிய புத்தகம், பழைய புத்தகம் ப்ளஸ் முந்தைய ஆண்டு வினா, இது எல்லாத்தையும் கலந்து தான் உங்களுக்கு வகுப்பு எடுக்க போகிறோம். இதை அப்படியே பார்த்துட்டு நீங்கள் புக் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா கிளியராக இந்த டாப்பிக்கில் படிச்சிடலாம். எப்படி வினாக்கள் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? வகுப்பு ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, நூலுடைய பெயர் பார்த்துட்டீங்க அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். இந்த சிறுபஞ்ச மூலம் இதை எப்படி சார் பிரிக்கலாம் அப்படின்னா, சிறுமை ப்ளஸ் பஞ்ச ப்ளஸ் மூலம் அப்படின்னு பிரிக்கலாம். இதில் மூலம் அப்படின்னா வேர் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? மூலம் அப்படின்னா வேர் அப்படின்னு பொருள். அப்போ இதோட முழுமையான பொருள் என்ன சார் அப்படின்னா ஐந்து சிறிய வேர்களாலான மருந்து பொருள். அப்போ சிறுபஞ்ச மூலம் இதோட முழுமையான பொருள் என்ன அப்படின்னா ஐந்து சிறிய வேர்களாலான மருந்து பொருள். இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும், சரி சார் இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற பேரை எதுக்கு இந்த நூலுக்கு வச்சாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் வரும் இல்லையா? இதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னா, இந்த பாடலில், அதாவது சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடல்லையும் நான்கு அடிகளில் ஐந்து அறக்கருத்துகள் இடம்பெற்றிருக்குமா. அதாவது இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற மருந்து பொருளில் ஒரு ஐந்து வேர்கள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அது என்னென்ன அப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த ஐந்து வேர்களால் ஆன மருந்து பொருள் தானே சி சிறுவழுது சாரி சிறுபஞ்ச மூலம். இந்த சிறுபஞ்ச மூலம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா உடல் பிணியை வந்து போக்குமா. அதுபோல இந்த சிறுபஞ்ச மூல நூலில் இருக்கக்கூடிய ஐந்து அறக்கருத்துகள் மக்களுடைய அறியாமையாகிய பிணியை போக்கும், மனநோயை போக்கும். ஸோ அதனால இது ரெண்டுக்கும் ஒரே மாதிரி பேர் வச்சிருக்காங்க. அதாவது புரியுதுங்களா இதுக்கு ஏன் சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற பேர் வைக்கிறாங்க அப்படின்னு? சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது ஒரு மருந்து பொருள் தான். ஓகேங்களா? அது வந்து ஒரு ஐந்து வேர்களான ஒரு மருந்து பொருள். அது வேறு என்னன்னு கேட்பாங்க, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த ஆர்டர் மாறக்கூடாது, இப்படியே தான் படிக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்ல போட்டு பெருமல்லி, ரெண்டாவது சிறுமல்லி, இப்படியெல்லாம் படிக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஆர்டரை வச்சு கூட உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி இந்த ம இந்த வேர்களால் ஆன மருந்து பொருள் வந்து உடல் நோயை போக்குகிறதோ அதுபோல சிறுபஞ்ச மூலத்தில் ஒவ்வொரு பாடலிலும் இடம்பெற்றுள்ள ஐந்து அறக்கருத்துகள் மக்களுடைய மனநோயை போக்கும். அதனால் இதற்கு இந்த பேர் வந்துச்சு. ஓகேங்களா? இப்போ இது புரிஞ்சிருச்சுங்களா? இதோட பாவகை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெண்பா வகையில் அமைஞ்சிருக்கு. அதில் மொத்த பாடல்கள் எத்தனை அப்படின்னா தொண்ணூற்றி ஏழுன்னு பழைய புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க, நூற்றி ரெண்டுன்னு புதிய புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுமே சரிதான். எப்படி சார் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து சிறுபஞ்ச மூலத்துடைய மொத்த பாடல்கள் வந்து நூற்றி ரெண்டு பாடல்கள். ஓகேங்களா? ஆனால் அதில் நமக்கு வந்து ஐந்து பாடல்கள் வந்து கிடைக்கல. ஸோ அதனால தொண்ணூற்றி ஏழு பாடல்கள் மட்டும்தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால புதிய புத்தகத்தில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, நூற்றி ரெண்டுன்னு பழைய புத்தகத்தில் தொண்ணூற்றி ஏழுன்னு போட்டிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ரெண்டில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இது ஏன் அப்படிங்கிறது நிறைய பேர் குழப்பிட்டு இருப்பீங்க, ஏன் சார் பழைய புத்தகத்தில் ஒன்று கொடுத்துருக்கு, புதிய புத்தகத்தில் ஒன்று கொடுத்துருக்கு அப்படின்னு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதோட மற்ற முக்கிய குறிப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய வேர்கள் எதனை போக்க வல்லமை கொண்டதுன்னா உடல் நோய். ஓகேங்களா? இது இந்த இந்த வேர்களான மருந்து பொருள் பேர் தான் சிறுபஞ்ச மூலம். இது வந்து உடல் நோயை போக்க வல்லது. அதுபோல சிறுபஞ்ச மூலம் நூலின் ஒவ்வொரு பார் பாடலிலும் கூறப்பட்டுள்ள கருத்துக்களின் எண்ணிக்கை அப்படின்னா ஐந்து. இது வந்து நல்லா நோட் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ திரிகடிகம்னா மூணு இருக்கும், சிறுபஞ்ச மூலம்னா அஞ்சு இருக்கும், ஏலாதி அப்படின்னா ஆறு இருக்கும். ஏலாதின்ட்டு ஏழு போட்டுறக்கூடாது, அது நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு. ஓகேங்களா? இது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சிறுபஞ்ச மூலம் பாடலில் கூறப்படும் கருத்துக்கள் எதனை போக்க வல்லது அப்படின்னா மனநோயை போக்க வல்லது. சிறுபஞ்சம் நூலின் மூலம் எந்த வகை வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகிறது அப்படின்னா நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன. சிறுபஞ்ச மூலத்தின் பெரும்பான்மையான இடம்பெற்ற கருத்து, இது வந்து ஸ்கூல் புக் கொஸ்டின். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. பெரும்பான்மையான இடம்பெற்ற கருத்துக்கள் வந்து பொது அறக்கருத்து, சிறுபான்மையாக சமண கருத்து வந்து இடம்பெற்றிருக்கும். ஏன் சார் இதில் சமண கருத்து இருக்குது அப்படின்னா இதோட ஆசிரியரான காரியாசான் வந்து சமண மதத்தை சேர்ந்தவர். ஸோ அதனால ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து இதோட ஆசிரியர் பார்த்துட்டிங்கன்னா காரியாசான். இதோட இயற்பெயர் வந்து காரி. அப்போ ஆசான் அப்படிங்கிறது ஆசான் அப்படின்னா ஆசிரியர்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ தொழில் அடிப்படையில் அமைந்த பெயர் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய ஆசிரியர் பேர் வந்து மதுரை தமிழ் ஆசிரியர் மாக்காயனார். ஓகேங்களா? இவர் வந்து சமய சமணத்தை சேர்ந்தவர். இவரும் கனிமேதவியரும் வந்து என்ன செய்யலாம், ஒரே காலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து உங்களுக்கு சிறுபஞ்ச மூலம் வந்து பள்ளி புத்தகத்தை பேஸ் பண்ணியிருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் என்ன மாதிரியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதே மாதிரி மற்ற முக்கிய குறிப்பு இதுவும் பள்ளி புத்தகத்தில் கொடுத்துருக்கு. மா காரியசனை இன்று இவரை சிறப்பிக்கும் நூல், மா காரியசன் என்று இவரை சிறப்பிக்கும் நூல் எது அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா பாயிரசுவை. அதாவது சிறுபஞ்ச மூலத்தோடைய முன்னுரை மாதிரி கொடுத்துருப்பாங்க பாயிரம் அப்படின்னு. அந்த பாயிரத்தில் வந்து இவரை வந்து மா காரியசன், அதாவது உயர்ந்த பெரிய ஆசிரியர், ஆசிரியர்களில் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பிக்குது. காரியாசனுடன் ஒரு சாலை, ஒரு சாலை அப்படின்னா பள்ளி சாலை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஒரே ஸ்கூலில் படிச்சு ஸ்கூல்மேட் அப்படின்னு கூட இப்போ சொல்லுவோம் இல்லையா, இந்த காலத்தில் நம்ம ஸ்கூல்மேட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி காரியாசனுடன் ஒரே சாலை மாணக்கராக இருந்தவர் யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா கனிமேதவியார். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம். அப்போ நமக்கு சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற நூலை இயற்றுனது காரியாசன் ஃபஸ்ட்டு தெரியணும். அப்போ தான் காரியாசான் சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நமக்கு ஆன்சர் வரும். ஓகேங்களா? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகை மூலிகைகளின் எப்பகுதி? இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? இது எல்லாமே இந்த சிறுபஞ்ச மூலத்தில் எந்த பகுதி மருந்தாக பயன்படுகிறது? கண்டங்கத்திரில் இப்போ காய் இருக்கும், பூ இருக்கும், வேர் இருக்கும், தண்டு இருக்கும். அதில் எது அப்படின்னு பர்டிகுலராக கேட்டிருந்தாங்க. இதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தான். அப்போ வேர் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். சிறுபஞ்ச மூலம் எந்த இலக்கிய வகைகளில் ஒன்று அப்படின்னா அரை இலக்கிய வகைகளில் ஒன்று. அம்மை என்னும் வன்பிய வன் பின்பற்றப்படும் காரியாசான் இயற்றிய நூல் வந்து சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளது அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு இருக்குது. நூலின் தொண்ணூற்றி ஏழு வெண்பாவிலும் மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்கள் கொண்டது எந்த நூல் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம்.
ஆக்சுவலாக இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு வெண்பா கொடுத்துட்டாவே சிறுபஞ்ச மூலம் தான். ஐந்து கருத்துக்கள்னு கொடுத்தாலும் சிறுபஞ்ச மூலம் தான். இப்போ ஆப்ஷன் ஏலாதி கொடுப்பாங்க, அதே மாதிரி வந்து திரிகடுகம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கருத்துக்கள் தான் ரொம்ப முக்கியம். இப்போ திரிகடுகம் அப்படின்னா உங்களுக்கு மூணு கருத்து, ஏலாதி அப்படின்னா ஆறு கருத்து. இப்போ கருத்துக்களை நல்லா நோட் பண்ணுங்க. இம்மையிற் செய்த வினை இம்மையிலே பலனளிக்கும் என்று கூறும் நூல் வந்து சிறுபஞ்ச மூலம். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என என உறுப்பு பழகு பாடியவர் வந்து உருப்பழகு பாடியவர் வந்து காரியாசான். சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்ச மூலம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா ஐந்து சிறிய வேர்கள். மூலம் அப்படின்னா வேர்கள், ஓகேங்களா. பஞ்ச அப்படின்னா ஐந்துன்னு சொல்லுவோம். அப்போ ஐந்து சிறிய வேர்கள் அப்படிங்கிறத குறிக்கும். காரியாசனும் யாரும் ஒரு சாலை மாணவக்கர் அப்படின்னா கணிமேதாவியார். இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், ஓகேங்களா. இப்போ கண்வனப்பு வந்து கண்ணோட்டம், எண்வனப்பு வந்து இத்துணையா, பண்வனப்பு வந்து கேட்டார், கால்வனப்பு வந்து செல்லாமை. அப்போ த்ரீ டூ ஃபோர் ஒன் அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர், ஓகேங்களா. ஸோ இதுதான் சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் வந்து அப்படியே இந்த வீடியோ கிளாஸை பார்த்துட்டு பள்ளி புத்தகத்தில் எங்கே இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா. அப்படி தெரியலனா கூட இங்கே பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி பழைய புத்தகத்தில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஒரு முறை வந்து நல்லா ரீட் பண்ணி விட்ருங்க. ரீட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாயிரும். அதே மாதிரி புதிய புத்தகத்துலேயும் உங்களுக்கு நைன்த்து புதிய புத்தகத்துலேயும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இதை அப்படியே படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெளிவாயிரும். இதோட வந்து உங்களுக்கு சிறுபஞ்ச மூலம் முடிஞ்சது. இப்போ அடுத்த நூலான ஏலாதி பற்றி பார்க்கலாம். இப்போ ஏலாதி எங்கே சார் இருக்குது சிலபஸில் அப்படின்னா சிறுபஞ்ச மூலத்துக்கு அடுத்ததாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுதான் ஏலாதி, ஓகேங்களா. ஏன்னா ஃபஸ்ட்டு சிலபஸில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ ஏலாதி பற்றி பார்க்கலாமா? ஓகே, நூல் வந்து ஏலாதி. இதுவும் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான். இதை எப்படி சார் பிரிக்கலாம் அப்படின்னா ஏலம் ப்ளஸ் ஆதின்னு பிரிக்கலாம். இதை வச்சே நம்ம இதோட பொருளை சொல்லிடலாம் பாருங்களேன். அதாவது ஆதி அப்படின்னா நமக்கு முதல் அப்படின்னு பொருள், ஓகேங்களா. அப்போ ஏலத்தை முதலாக கொண்டு பாடப்பட்ட ஒரு நூல் தான் வந்து முதலாக கொண்டு கொண்டு உருவாக்கப்பட்ட அந்த மருந்து பொருள் வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஏலம், ஓகேங்களா. இப்போ ஏலாதியில் ஏலம் மட்டும்தான் இருக்குமா சார்னு கேட்டால் கிடையாது. இது இல்லாமல் ஆறு பொருள் சேர்ந்துருக்கும், ஓகேங்களா. இந்த ஆறு பொருள் சேர்ந்தது தான் ஏலம். அதில் முதன்மையாக இருக்குது ஏ ஏழு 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 இருக்குல்ல, அது முதன்மையாக இருக்கும். ஸோ அதனால் இதுக்கு வந்து ஏலாதி அப்படிங்கிற பேரை வந்து வச்சுட்டாங்க. அது ஏலத்தை முதன்மையாக கொண்டது, ஏலத்தை முதலாக கொண்டது அப்படிங்கிறதுனால இதுக்கு ஏலாதி அப்படிங்கிற பேர் வந்து வந்துச்சு, ஓகேங்களா. இதில் மொத்த பாடல்கள் எவ்வளோ சார் இருக்குன்னா எண்பது பாடல்கள் இருக்குது. பழைய புத்தகத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்பத்தி ஒரு பாடல்கள்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது எண்பது பாடல்கள் என்பது மிக சரியான விடை. உங்களுக்கு எண்பதா எண்பத்தொன்னான்னு கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்பது தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். ஏன் சார் அப்படின்னா இந்த எண்பத்தோரு பாடல்கள் அப்படிங்கிறது அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் இதெல்லாம் சேர்த்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு பாடல்களின் எண்ணிக்கையில் வராது. ஸோ பாடல்களின் எண்ணிக்கைன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எண்பது பாடல்கள் மட்டும்தான், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து இதை நோட் பண்ணிக்கோங்க. இதில் எத்தனை அறக்கருத்துக்கள் சார் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு பாடல்லையும் நான்கு அடிகளில் ஆறு அறக்கருத்துக்கள் வந்து இருக்கும், ஓகேங்களா. இப்போ இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் திரிகடிகத்தில் மொத்தம் எத்தனை அறக்கருத்து இருக்கும், மூன்று தான் இருக்கும். அதே மாதிரி சிறுபஞ்ச மூலத்தில் எவ்வளோ இருக்கும், அஞ்சு இருக்கும். ஏலாதி பே பேரை பார்த்தோன்னே ஏழு மாதிரி இருக்குன்ட்டு ஏழு போட்டுறாதீங்க, தயவு செய்து இது வந்து ஆறு தான் வரும். இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இது வந்து புரிஞ்சிச்சுங்களா? சரி சரி, எப்படி ஏன் இதுக்கு வந்து ஏலாதி அப்படிங்கிற பேர் வந்துச்சுன்னா இப்போ இந்த ஏலாதி அப்படிங்கிறது ஒரு மருந்து பொருளோட பெயர், ஓகேங்களா. இந்த மருந்து பொருளில் வந்து மொத்தம் ஆறு மருந்து இருக்குது. இது ஏலம் மட்டும் இருக்காது, என்னென்னலாம் இருக்கும் பாருங்க. ஏலம் இருக்கும், ஓகேங்களா. அடுத்து லவங்கம் இருக்கும், ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ இருக்கும், சிறுநாவற்பூ, சுக்கு, அடுத்து வந்து மிளகு, திப்பிலி. ஓகேங்களா? இந்த ஆறும் சேர்ந்த மருந்து பொருளுக்கு பேர் தான் என்னது? ஏலாதி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதில் ஏலம் முதன் முதன்மையாக இருக்கிறதுனால இதுக்கு பேர் வந்து ஏலாதி. எப்படி இந்த ஆறு மருந்து பொருளை கொண்ட ஆறு மருந்து பொருள் இருக்கக்கூடிய இந்த மருந்து வந்து உடல் நோயை போக்குதோ, அதுபோல் ஏலாதி நூலில் ஒவ்வொரு பாடலிலும் நான்கு அடிகளில் ஆறு அறக்கருத்துக்கள் இடம்பெற்று மக்களின் மனநோயை போக்கும். ஸோ அதனால் இதற்கு ஏலாதி அப்படிங்கிற பேர் வந்து வந்துச்சு. ஓகேங்களா? ஏன் வந்துச்சு அப்படிங்கிறது புரிஞ்சிச்சுங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி தமிழோட மும்மருந்து என்று போற்றக்கூடிய மூன்று நூல்கள் எது அப்படின்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. இது மூணுமே இதே ஆர்டரில் தான் படிக்கணும். ஆர்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நூல் திரிகடுகம், ரெண்டாவது சிறுபஞ்ச மூலம், மூன்றாவது ஏலாதி. மும்மருந்து என போற்றக்கூடியது இந்த மூன்று நூல்கள் தான். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து மற்ற முக்கிய குறிப்பு பார்க்கலாமா? ஏலாதி என்பதின் பொருள் என்னது அப்படின்னா ஏலத்தை முதலாக உடையது. ஏலாதி ஒவ்வொரு பாடலிலும் எத்தனை அரைக்கருத்துக்களை கூறுகிறது அப்படின்னா ஆறு. ஏலாதி நூலின் வேறு பேர் என்ன அப்படின்னா தமிழுக்கு அருமருந்து அப்படின்னு கூட இதை வந்து சொல்லலாம். ஏலாதி நூல் எந்த மருந்து பொருளை முதன்மையாக கொண்டது அப்படின்னா ஏலம். இப்போ லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றால் ஆன மருந்து பொருளோட பேர் வந்து ஏலாதி. அது ஏலத்தோடு சேர்த்து வரணும். ஏலம், லவங்கு, சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் சேர்ந்த மருந்து பொருளோட பேர் வந்து என்னது? ஏலாதி. ஏலாதி மரு இந்த உண்பவரின் எந்த பிணியை போக்கும் அப்படின்னா உடற்பிணியை போக்கும். ஏலாதி நூலில் கூறப்பட்டுள்ள அறங்கருத்துக்கள் வந்து அறியாமையை வந்து அகற்றும். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து இவரோட ஆசிரியர் குறிப்பு. இவரோட ஆசிரியர் வந்து கணிமேதாவியர். கணிமேதாவியர் அப்படின்னா உடனே இவர் வந்து மேக்ஸில் வந்து டேலண்டா சார் அப்படின்னு கேட்காதீங்க. கணிதம் அப்படிங்கிறது ஜோதிடத்தை குறிக்கும். ஓகேங்களா? ஜோதிடத்தில் இவர் வந்து வல்லவராக சொல்லப்படுகிறது. இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். இவருடைய காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. இவர் வந்து இரண்டு நூல்களை இயற்றியிருப்பார். ஒன்று ஏலாதி, இன்னொன்று திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற இரண்டு நூல், இரண்டு பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களை இவர் இயற்றியிருப்பார். ஓகேங்களா? அதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் சார் உங்களுக்கு ஏலாதி ஸ்கூல் புக் பேஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடியது. அதன் பிறகு உங்களுக்கு வந்து முக்கியமாக முந்தைய ஆண்டில் கேட்கப்பட்ட வினாக்களை பார்த்துடலாம். ஏலாதி எந்த நூல்கள் ஒன்று? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா மூன்று முறை டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? த்ரீ டைம்ஸ் கேட்டிருந்தாங்க. ஏலாதி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. கணிமேதாவியர் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். அவர் யார் அப்படின்னா கனிமேதைய கணிமேதாவியர் தான். இவர் கணிமேதையர் அப்படிங்கிற பேர் கூட உண்டு. என்னென்ன நூல் அப்படின்னு கேட்பாங்க. ஏலாதி படைச்சிருப்பாரு. அதே மாதிரி திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நூலையும் இவர் தான் எழுதியிருப்பாரு. பாடல் தோறும் ஆறு அறக்கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் வந்து ஏலாதி. இதே வந்து அஞ்சுன்னு கொடுத்தாங்கன்னா சிறுபஞ்ச மூலம், மூணுன்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா திரிகடுகம். ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பு, சுக்கு, மிளகு, திப்பிலி எனும் ஆறு பொருட்கள் சேர்ந்த மருந்து டேஸ் நோயை போக்கும், உடல் நோயை வந்து போக்கும். மருந்து பொருளின் அமை மருந்து பொருளின் பேரில் அமைந்த இரு நூல்கள் வந்து திரிகடுகம் மற்றும் ஏலாதின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஆப்ஷன் அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் சார் உங்களுக்கு ஏலாதி. ஸோ ஏலாதி அப்படியே படிச்சுட்டு நீங்கள் பள்ளி புத்தகத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ஏலாதி ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பாட்டு வந்து முடிஞ்சிடும். ஸோ இதோட வந்து உங்களுக்கு சிலபஸில் கொடுக்கக்கூடிய அந்த அறநூல்கள் தொடர்பாக இருக்கக்கூடிய எல்லா நூலுமே வந்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ஔவையார் பாடல்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஹெட்டிங் வந்து உங்களுக்கு அப்படியே முடிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஔவையார் பாடல்களை பற்றி பார்க்கலாம். நன்றி.